மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்படுகிறது. இன்றைய நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், மாண்புமிகு நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட அரசு உயர் அலுவலர்கள், பெருநகர சென்னை மாநகராட்சி மேயர் அவர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், பொதுமக்கள், பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய பேருந்து முனையமாக கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் அமைக்கப்பட்டுள்ளது. இன்றைய நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். கிளாம்பாக்கத்தில் 82.52 ஏக்கர் பரப்பளவில் 393.7 கோடி ரூபாய் மதிப்பில் கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனைய கட்டிடத்தின் கல்வெட்டினை இப்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைக்க இருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய பேருந்து முனையமாக வரலாற்று சிறப்புமிக்க கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் அமைக்கப்பட்டுள்ளது. 88.52 ஏக்கர் பரப்பளவில் 393.74 கோடி ரூபாய் மதிப்பில் கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனைய கட்டிடத்தின் கல்வெட்டினை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். சிறப்பு வாய்ந்த கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனைய கட்டிடத்தின் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார்கள். இப்போது கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனைய கட்டிடத்தை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். 88.52 ஏக்கர் பரப்பளவில் 393.74 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வரலாற்று சிறப்புமிக்க கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனைய கட்டிடத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார்கள்.
இப்படி ஒரு ரைட். வந்துருங்க சார், இங்க நிக்கிறாரு, அப்படி வந்துருங்க.
இப்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை நாடு போற்றும் நவீன தமிழகத்தின் சிந்தனை சிற்பி முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் திருவுருவ சிலையை திறந்து வைக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். எளியவர் வாழ்வு ஏற்றம் காணும் உன்னத லட்சியத்திற்காக உழைத்த தியாக தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் திருவுருவ சிலை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு உத்தம தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு முன்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள்.
வெஹிக்கிள் போறாங்க, இருங்க கேட்டுக்கலாம். செகண்ட் வெஹிக்கிள், இந்த வெஹிக்கிள். நீங்கெல்லாம் முன்னாடி வெஹிக்கிள் போங்க. ஃபர்ஸ்ட் வெஹிக்கிள் மீடியாக்கெல்லாம் வந்துருங்க.
இதில் ஒன்று ஒன்று பாயிண்ட்.
யாருக்கு வந்து ஒரு இடம் பிடிச்சி
இங்க
நீ இங்கே இருங்க.
இருக்கோம்.
முன்னாடி உட்காந்து கொஞ்சம் பின்னாடி வந்துரு.
ஆ ஓகேண்ணா, இதுக்கு மேலே வர முடியாதே.
நீ நடுவில் உட்காந்துட்டா நல்லா இருக்கும். உன் கேமரா தான் வருது எனக்கு.
மூவ் பண்ணலாம், மூவ் பண்ணலாம், மூவ் பண்ணலாம்.
கேமரா முன்னாடி இருக்கு.
அண்ணா நீங்கள் நடுவில் வந்துடுங்க. இப்படி வந்துருங்க, நடுவில் கேப் விட்டுருவாங்க. நடுவில் கேப்.
பார்த்து பார்த்து பார்த்து.
அண்ணா அண்ணா அண்ணா
வா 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 அஸ்வின் வா. யுவராஜ் யுவராஜ் இடம் இருக்கு.
கொஞ்சம்
வைடு பார்க்கவே மாட்டேன்றீங்க. எத்தனை வாட்டி சொன்னாலும்.
இவர் முன்னாடி நிற்கிறாரு.
முன்னாடி போங்க, சுத்திட்டு வர முடியுதான்னு பாருங்க.
215 பேருந்து பாம்புகளும் இரு சக்கர மற்றும் 4 சக்கர வாகனங்களுக்கு 2 அடுக்கு அடித்தள நிறுத்துமிட வசதியும் உள்ளன. பல்வேறு சிறப்புமிக்க செயல்பாடுகளை கொண்ட கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்தை இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள். இப்பேருந்து நிலையத்தில் 2 அடித்தளங்களில் 2769 இருசக்கர வாகனங்கள் மற்றும் 324 லகுரக வாகன நிறுத்தும் வசதிகள் உட்பட பல்வேறு சிறப்பு வசதிகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இன்றைய நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். தந்தை பெரியார் வழியில் சமூக நீதிக்காக சமரசமின்றி பாடுபடும் முதல்வர், அறிஞர் அண்ணா வழியில் ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அமைத்தே தீருவோம் என்ற லட்சியத்தோடு உழைக்கும் உத்தமர், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் வழியில் ஏற்றமிகு வாழ்வை எல்லோரும் பெற வைப்போம் என்று நல்லாட்சி நடத்தும் நாயகர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை விழா மேடைக்கு வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களையும் சிறப்பு விருந்தினர்களையும் விழா மேடைக்கு வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். மாண்புமிகு இந்து சமய மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களை வரவேற்புரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
கொஞ்சம் எப்படி வந்துருக்கு.
நடுவில் நடுவில் வந்து
நான் ஒயிடு பத்த மாட்டேன். கொஞ்சம்
ஒப்பாரும் மிக்காரும் இல்லா
இது எங்க மைக் எங்க?
மைக் அங்கே வச்சு
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் தொடங்கப்பட வேண்டிய ஆண்டு 2024 இன்னும் 2 நாட்கள் இருந்தாலும் 2 நாட்களுக்கு முன்பாகவே தமிழக மக்களுக்கு ஜனவரி மற்றும் தைத்திங்கள் பரிசை வழங்கியிருக்கின்ற மாண்புமிகு தமிழக முதல்வரை இருகரம் கூப்பி வருக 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 என்று அன்போடு வரவேற்கின்றோம்.
போடுவா.
இது ஒரு வரலாற்று நிகழ்வுமிக்க நிகழ்ச்சி. இந்த திட்டம் என்பது 2013ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. ஆனால் இந்த திட்டத்திற்கு டெண்டர் கோரப்பட்டது 2018ஆம் ஆண்டு. இந்த திட்டம் துவக்கப்பட்டது 2019 மார்ச் 13ஆம் தேதி. இந்த திட்டம் துவக்கப்பட்ட பிறகு ஆட்சி கட்டிலே இருந்தவர்கள் 26 மாதங்கள் ஆட்சி கட்டிலே இருந்தார்கள். இந்த திட்டத்தினுடைய பணி முடிப்பு அவர்கள் ஆட்சிக்கு முடிவுக்கு வந்தபோது 30% அளவிற்கு பணிகள் முடிக்கப்பட்டிருந்தது. மீதம் 70% பணிகள் இந்த திட்டத்தில் நிறைவேற்றப்படாமல் இருந்தது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய கூர்ந்த ஆய்விற்கு பிறகு இந்த 70% பணிகளை இந்த 28 மாதங்களில் செய்து முடித்த சாதனையாளர் நம்முடைய முதல்வர் என்பதை இந்த நேரத்தில் கோடிட்டு காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். திட்டமிடப்பட்ட பணிகள் மாத்திரம் இல்லாமல் இந்த திட்டத்திற்கு தேவையான அனைத்து கட்டமைப்பு வசதிகளையும் திட்டமிடல் இல்லாமல் நிறைவேற்றியதன் காரணமாக கூடுதலாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு 90 கோடி ரூபாய் அளவிற்கு இந்த திட்டத்திற்கு கூடுதலாக செலவிடப்பட்டிருக்கின்றது. சிறு மழை பெய்தாலே குளம்போல் தண்ணி தேங்கி நிற்கின்ற நிலை. அந்த நிலையை மாற்றுவதற்கு 13 கோடி ரூபாய் செலவில் மழைநீர் கால்வாய் அமைக்கப்பட்டது. இந்த பகுதி இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்ட பிறகு 2310 பேருந்துகள் தினந்தோறும் இயக்கப்படுகின்ற நிலை. அப்படி இயக்கப்படுகின்ற போது போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டால் அதற்கு மாற்றுப்பாதை தேவைப்பட்டது. அந்த மாற்றுப்பாதையை கடந்த ஆட்சியாளர்கள் திட்டமிடவில்லை. மாண்புமிகு முதல்வர் அமைச்சர் அவர்கள் திட்டமிட்டதின் அடிப்படையில் 8 கிலோமீட்டர் அளவிற்கு 2 கிலோமீட்டர் வனத்துறைக்கு சொந்தமான இடத்தையும் முன்னனுமதி பெற்று 8 கிலோமீட்டர் அளவிற்கு முழுவதுமாக சாலைகளை அமைத்த பெருமை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை சாரும். அதோடு மட்டுமல்ல, வருகின்ற பயணிகளுக்கு ஏற்றாற்போல் ஒரு 6 ஏக்கர் நிலப்பரப்பில் ரூபாய் 11 கோடி ரூபாய் செலவில் அழகிய பூங்கா, அதேபோல் 16 ஏக்கர் நிலப்பரப்பில் 13 கோடி ரூபாய் செலவில் காலநிலை பூங்கா. அதோடு மட்டுமல்லாமல் இந்த போக்குவரத்து பணிமுனை முழுமையாக செயல்பாட்டிற்கு வருகின்ற பொழுது ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 1 லட்சம் பயனாளிகள் பயணிப்பார்கள். அதை திட்டமிட்டு இதற்கேற்ற பாதுகாப்பு அமைப்பை உருவாக்க வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கடந்த ஆண்டு கவர்னர் உரையிலே காவல்துறை மானிய கோரிக்கையின் போது இந்த கிளாம்பாக்கத்திற்கென்று ஒரு பேருந்து நிலையத்தை அமைத்து மக்களுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்துகின்ற முதல்வர் நம்முடைய முதல்வர் என்பதை இந்த நேரத்தில் குறிப்பிட்டு காட்டுகிறோம். அந்த காவல் நிலையத்திற்கு 12 கோடி ரூபாய் செலவிலே கட்டமைப்பை உருவாக்க இருக்கின்றோம். அதேபோல் வருகின்ற காலகட்டங்களில் ஒரு 50 ஆண்டுகளை கணக்கிட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த கிளாம்பாக்கம் ஒட்டிய பகுதியில் ஒரு ரயில் நிலையத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக சுமார் 20 கோடி ரூபாயை சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் வழங்கப்பட்டு அந்த ரயில் நிலைய பணியும் துவங்கப்பட இருக்கின்றது. அதேபோல் ரயில் நிலையத்தை ஒட்டி நடை மேம்பாலம், ஸ்கைவாக்கிற்கு தேவையான நிலங்களை ஆர்ஜிதப்படுத்துவதற்காக 40 கோடியும், ஸ்கைவாக் அமைப்பதற்கு 100 கோடியும் என்று 140 கோடி ரூபாய் செலவில் ஸ்கைவாக் அமைக்கின்ற பணிக்கும் திட்டமிடப்பட்டிருக்கின்றது. இப்படி ஒரு 50 ஆண்டு காலம் இந்த தமிழகத்தை கட்டமைக்கின்ற பணியிலே ஈடுபட்டிருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய பெயர் கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் பறைசாற்றும் என்பதை தெரிவித்து மாற்றங்களை காணுகின்ற முதல்வரே, காலநிலை மாற்றத்திற்கேற்றார் போல் மக்களை வழிநடத்தும் எங்கள் முதல்வரே, வருக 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 என்று இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. வரலாற்று சிறப்புமிக்க கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்து அரசு பேருந்துகளை கொடியசைத்து துவக்கி வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
கொஞ்சம் அப்படியே போயிடுங்க, அப்படியே போயிடுங்க, அப்படியே போயிடுங்க.
பேருந்துகளை கொடியசைத்து தொடங்கி வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்போது நினைவு பரிசு வழங்குதல். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு இந்து சமய மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிப்பார்கள். வரலாற்று சிறப்புமிக்க இன்றைய நிகழ்வில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அடுத்ததாக மாண்புமிகு குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள். வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அரசு செயலாளர் அவர்களை நன்றி உரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய துறையின் சார்பாக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் கீழ் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் செங்கல்பட்டு மாவட்டம் கிளாம்பாக்கத்தில் அமைக்கப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்தை திறந்து வைத்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை எங்கள் துறையின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இவ்விழாவில் சிறப்பித்த மாண்புமிகு சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் துறையினுடைய அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், பெரும் மதிப்புக்குரிய திருப்பெரும்புதூர் மற்றும் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும், மாண்புமிகு சென்னை மேயர் உள்பட அனைத்து உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கும், பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்களுக்கும், அரசினுடைய கூடுதல் தலைமைச் செயலாளர் போக்குவரத்து மற்றும் தாம்பரம் கமிஷனர் ஆஃப் போலீஸ் உள்பட்ட அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் கடந்த 2 ஆண்டுகளாக தொடர்ந்து கண்காணித்து பேருந்து முனையத்தை திறப்பதற்கு காரணமாக இருந்த மாண்புமிகு இந்து அறநிலையத்துறை அமைச்சர் மற்றும் சிஎம்டிஏனுடைய தலைவர் அவர்களுக்கும், சிஎம்டியுடைய உறுப்பினர் செயலாளர் அவர்களுடைய குழுக்களுக்கும், செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் எங்களுடைய துறையின் சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. அடுத்ததாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனைய கட்டிடத்திற்கு செல்ல இருக்கிறார்கள்.
ஓகேண்ணா, போகலாம் வாங்க எல்லாம்.